ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to STS Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்காண்டி நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து அவுட்டர் ரிங் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வரும். ஸோ அந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் பெங்களூர் ஹைவேலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய individual 2 BHK north facing entrance வச்சு கட்டியிருக்கக்கூடிய 15 இயர்ஸ் ஓல்டு ஹவுஸ் சேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பில்டிங் வந்து குட் கண்டிஷனில் இருக்குது. நேரடியாக பார்த்துட்டோம் நாங்கள் அண்ட் வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். வீடியோ பாருங்கள், உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஓசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்கள் ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸ் சேல், 15 இயர்ஸ் ஆன ஒரு ஓல்டு ஹவுஸ். நீங்கள் இமீடியட்டாக வந்து பை பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உபயோகத்தில் இருக்கக்கூடிய ஹவுஸ் தான் அது. இந்த இடத்தோட டோட்டல் லேண்ட் ஏரியா வந்து 3 சென்ட்ஸ் இருக்குது. இதில் பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்து பண்ணியிருக்கோம். இந்த லேஅவுட்டுக்கு வந்து காமன் போர் இருக்குது. ஃப்ரண்ட் சைடு வந்து உங்களுக்கு 25 ஃபீட் ரோடு இருக்குது. வெஸ்ட் ஃபேஸ் லேண்டில் நார்த் ஃபேஸ் என்ட்ரன்ஸ் வச்சு இந்த பில்டிங் வந்து வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. வாஸ்துப்படி உங்களுக்கு அக்னி மூலையில் கிச்சன், குபேர மூலையில் மாஸ்டர் பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம் வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு வரும். ஸோ டோட்டலாக உங்களுக்கு ஹவுஸ்க்கும் காம்பவுண்டுக்கு இடையில 2 ஃபீட் வரைக்குமே ஸ்பேஸ் விட்டு ப்ராப்பராக பில்ட் பண்ணிருக்கக்கூடிய இந்த ஹவுஸ் வந்து மூக்கண்டப்பள்ளி அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் வரும். அவுட்டர் ரிங் ரோடுக்கு 300 மீட்டர் வரும். பெங்களூர் ஹைவேக்கு வந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரிஷி ஸ்கூல்ஸ், டிமார்ட், சென்னை சில்க்ஸ் எல்லாமே நியர்பையில் வந்துடும். சேஃப்டியான ஏரியாவும் கூட. யாருக்காவது ஒரு 2 BHK individual house வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை சூஸ் பண்ணுங்கள். இந்த ஹவுஸ் சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இந்த ஹவுஸோட டோட்டல் ப்ரைஸ் வந்து 72 lakhs. இதில் வந்து நெகோஷியபிள் இருக்குது. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye bye.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll Through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go. On we'll go. Finding life along the way, melodies we haven't played. No, I don't want no rest. Echoing around these walls, fighting to create a song.